Welcome to Om Muruga Samayal. இன்னைக்கு வேப்பம்பூ குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வானொலி வச்சிருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய். இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. வேப்பம்பூ போட்டுக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சு சுண்டி வரட்டும். மூடி வச்சிடலாம். மூடிடலாம் தட்டு போட்டு. குழம்பு சுண்டிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.